நாற்பதாயிரம். நீங்க கொண்டு வந்ததா?
ஆமாம் ஆமாம், நாங்கள் கொண்டு வந்தது.
நாற்பதாயிரம். எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இன்றைக்கி அஞ்சு மாடு கொண்டு வந்தோம்.
அஞ்சு. எல்லாம் வித்தாச்சா?
எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ, இது வந்து ஜெர்சியா?
Jersey, ஒரிஜினல் ஜெர்சி.
Jersey, original Jersey. நல்லா மடுல நல்லா பக்காவா இருக்க.
ஆமாம், கண்ணுட்டி போட்டு போவோம், பத்து நாள் இருக்கும்.
கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள்ல இருக்கும்? பத்து நாள். அது என்ன கண்ணுக்குட்டி? பொட்டை கண்ணுக்குட்டியா?
பொண்ணு பொட்டை கண்ணு.
பொட்டை கண்ணுக்குட்டி. பால்லாம் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பால் பதினஞ்சு லிட்டர் சொல்லிருக்கு.
காலையிலையும் சாயங்காலம் பதினஞ்சு லிட்டர்.
ஆமாம், பதினஞ்சு லிட்டரு.
நீங்க சொன்ன விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
நான் சொன்னது நாற்பத்தஞ்சு சொன்னது, நாற்பது ரூபாய்க்கு முடிஞ்சது.
சரி, நல்ல வீட்டுக்கு நல்ல அம்சமா இருக்கும். வீட்டுக்கோ பண்ணைக்கோ.
அம்சமான மாடு, பண்ணைக்கே ஆகக்கூடிய மாடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நாங்கள் நைனாயிரம்.
நைனாரம். நல்ல ஹெச்எப்ல சரியான காளை வேற நடந்துட்டு இருக்கு. என்ன விலை கேட்கறாங்க, என்ன விலை சொல்றாங்க தெரியல.
நாங்கள் சுத்தமல்லியிலேருந்து வரோம்.
சுத்தமல்லி. எவ்வளவு மாடுகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
சுத்தமல்லி. இன்னைக்கு இந்த மாடு ஒரு மாடு வாங்கியிருக்கோம்.
ஒண்ணுதான்.
ஒன்று தான்.
இது என்ன தேவைக்கா? பால் வியாபாரத்துக்கா இல்ல வீட்டு தேவைக்கா?
இது பால் இருக்குது, இளஞ்செனை இருக்குது, ஆறு மாதம் செனை இருக்குது.
ஆறு மாச செனை.
ஆமாம்.
இது பால் கறக்கிறது வந்து எத்தனை மாசத்துல நிப்பாட்டுவாங்க?
இது இன்னும் ஒரு ஒரு மாதம் கறக்கலாம், ஏழு மாதம் வரைக்கும் கறக்கலாம்.
ஒரு மாசத்துல. சரி, இது என்ன தேவைக்காக நீங்க வாங்கியிருக்கிறது? நீங்க வாங்கியிருக்கிறது
இது அடுத்தால ஈன்னா மாடு நல்ல மாடாக இருக்கான்னு தான் வாங்கணும்.
இது கலரை பத்தி சொல்லுங்களேன். கலரு, இந்த தோல்.
இது கருஞ்செவலை பசு நல்லா வெயில் தாங்கும், குணம் இருக்குது, ஆ காம்பு நல்லா இருக்குது, அதான் வாங்கி.
சரி, குணம் இருக்கு என்ன? ம், காம்பு நல்லா இருக்கு.
ஆமாம்,
குணத்தை காட்டுங்க. கை வச்சா என்னது உதைக்குதா உதைக்கலையா?
அதெல்லாம் உதையாது, உதைக்கல.
ஆமா, நச்சின்னு இருக்கு.
ம்.
கா காம்புல நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்றாங்க, கலர் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ இது காம்பு நல்லா நைஸ் காம்பாக இருக்குது.
ஓ, இது வந்து நைஸ் காம்பு.
ஆ நைஸ் காம்பு.
இந்த வெள்ளை கலர்ல இருந்தா நல்லா இருக்குமா, கருப்பா இருந்தா நல்லா இருக்குமா?
ஆ இல்லை, வெள்ளை தான் நல்லாயிருக்கும்.
இது ஈத்து எத்தனாவது ஈத்து மாடு?
இது நாலு ஈத்து இனி இருக்கும். இப்போ நம்ம என்ன அஞ்சாறு ஈத்து ஆகும்.
அஞ்சாவது ஈத்து. இந்த அஞ்சாவது ஈத்துல என்ன பால் எவ்வளவு இருக்கும் நீங்க எதிர்பார்க்கறது?
ம். இது பால் எப்படியும் ரெண்டாயிரம் பத்து லிட்டர் வரும்.
இது கலப்பு தானா, இரு பிறவி தானா?
இது இருபறை.
சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
சொன்ன விலை முப்பது சொன்னாங்க.
சரி, கேட்டது
இருபத்தி இருபத்தி மூணு கேட்டு இருபத்தி ஆறு ஆயிட்டு.
இருபத்தி ஆறாயிரம்.
ஆ கொம்பு அப்படியே
கொம்புல என்னென்ன டைப் இருக்கு? இது என்ன ரகமான?
இது வெள்ளை கொம்பு.
ஆ,
குணத்துக்காக தான் மாடு வாங்கியிருக்கோம் மாடு.
உங்களுக்கு பிடிச்சு போச்சு மொத்தத்துல.
ஆமாம்.
சொல்றீங்க காங்கேயம்.
அண்ணே இது காங்கேய மாடு. ஆமாம்,
காங்கேயத்துக்குன்னு சிறப்பு அம்சம் எது இருக்கா?
சிறப்பு அம்சங்கள் முக அழகு தான்.
முக அழகு.
முக அழகு தான் சிறப்பு அம்சம். கலர் மயிலை, கருமயிலை, மயிலை மட்டும்தான், மயிலை மட்டும்தான்.
காங்கேயத்துல என்னென்ன கலர்லாம் வரும்? மயிலை. இல்ல சிலர் செவலையில வரும், மயிலை மட்டும் ஒரு வியாபாரம்.
இல்லை இல்லை இல்லை, அது இது மய மயிலை மட்டும்தான் ஒரிஜினல் ஃப்ரீ. இன்னைக்கு ஆறு மாடு கொண்டு வந்தோம், நாலு வித்து ரெண்டு விற்கல.
இதை பத்தி எனக்கு சொல்லுங்களேன். மாட்டு மாட்டுக்கு பல்லோட வருஷத்தை பத்தி சொல்லுங்களேன்.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு
எந்தெந்த வருஷத்துல எப்படி போகும்
வருஷத்துக்கு ரெண்டு பல்லு போடும். அப்புறம் ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு.
வருஷம்? இது என்ன பயன்பாட்டுல இருந்துச்சு?
வண்டி உழவு, உழவு விவசாயத்துக்கு எண்பத்தஞ்சு சொன்னோம்,
வண்டிக்கும் உழவு. கேட்குற விலை எவ்வளவு?
எழுபத்தி எட்டு
விடுற விலை வந்துட்டா வரலையா?
வரல, எண்பது ரூபானா கொடுத்துடலாம்.
ரவுண்டா எண்பது வந்தால் கையில கொடுக்கலாம்.
ரவுண்டா எண்பது தான் விட்டுருவோம். ஆமாம்.
இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ஒரு கண்ணுக்குட்டியும் மாடும். பால் பதினோரு லிட்டர். நீங்க எதிர்பார்க்கறது எவ்வளவு?
நான் ஒரு எட்டு லிட்டர் எதிர்பார்த்தேன்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? வியாபாரத்துக்கா? பால் வியா பால் வியாபாரத்துக்கு பால் வியாபாரத்துக்கு ஹெச்எப் தான் நல்லா இருக்குமா?
எதுனாலும் சரி நமக்கு மா வாங்கி விற்றுக்கலாம், வேணும்னாச்சுன்னா வேண்டாம் விற்றுக்கலாம்.
ம். நீங்க எதிர்பார்ப்பு சந்தையில எப்படி வந்தீங்க?
நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எதிர்பார்த்தேன், கூட மூவாயிரம் ஆயிட்டு.
சரி, கூட மூவாயிரம் ஆயிடுச்சு.
இருபத்தி ஏழு ஐநூறு.
இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு.
ம், ஒன்று தான் ஒன்று தான்.
ஒண்ணுதான் பிடிச்சிங்களா எப்படி? ஆ, கண்ணுக்குட்டி கிடையாதா?
கண்ணுட்டி இல்லை, க கை கருவை தான்.
ஆ, எதுக்காக? வீட்டுக்கா, வியாபாரத்துக்கா, வளர்ப்புக்கா, பண்ணைக்கா?
வீ வீட்டு வீட்டு வீட்டு.
வீட்டு தேவைக்காக ஒரு மாடு.
ஆ, பால் அஞ்சு லிட்டரு இருக்குன்னாங்க.
பால் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க? அஞ்சு லிட்டர்.
ஆமாம், கறந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆ, அப்பதான் தெரியும்.
ஆமாம், கணிப்பு பார்க்க போனால் ரெண்டு லிட்டரு மாதிரி தான் இருக்குது.
இல்ல உங்களுக்கு ஒரு கணிப்பு இருக்கும்ல? ஆ
ரெண்டு மூணு லிட்டரு தான் இருக்கும். இருந்தாலும் சரி வாங்கணும் வேணும்னு ஆசைப்பட்டு பிடிச்சிருக்கோம். முப்பத்தஞ்சாயிரரூவா சொன்னாங்க, இருபத்தி ஏழு ஐநூறுக்கு முடிஞ்சுச்சு.
சரி, தரகு
தரகு தெரிஞ்சாலும் தரகு இல்லை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
சரி சரி. இது என்ன ரகத்துல வரும் மாடு?
இது இரு பிறவி தான்.
இருபிறவி.
ஆமாம்
இருபிறவி தான் நல்லா இருக்குமா மேய்ச்சலுக்கு?
ஆமாம்,
ம். மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள்ல மெயினான தீவனம், இந்த தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மொத்தத்தில் பச்சை புல்லு கொடுக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக பச்சை கொடுக்கணும்.
பச்சை புல்லு கொடுக்கணும்.
சரி, விலைக்கு வாங்கி போடுற தீவனங்கள் எவ்வளவு வாங்கணும்?
விலைக்கு வேணால் புண்ணாக்கு தவிடு அந்த மாதிரி கொடுக்கணும்.
ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளவு ஆகும்?
ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி பார்த்தான்னா கணக்கு பண்ணி பார்த்தாலும் பால் கறக்க முடியாது.
ஆ,
ஆ
அப்ப தீவனத்துல கணக்கு பார்க்க கூடாது.
ஆமாம் ஆமாம், மா போட நினைச்சோம்னா வாக்குன்னா போட தான் செய்யணும்.
ஆ ஆ
சரி கறந்து கறக்கட்டும்னு சொன்னால் புல்லை போட்டு பால் கறக்க வேண்டியதுதான்.
Right right.
ஆமாம்,
இல்ல வீட்டு தேவைக்குன்னா எதுக்கு மாடு அவ்வளவு பெரிய சுமையை இழுக்கிறீங்க?
வீடு இப்போ சின்ன புள்ளையா இருக்கு, பால் வெளியே தான் காசு கொடுத்து வாங்குதாங்க.
ம் ம்.
அதனால ஆமாம் ஆமாம், நம்ம ஆமாம் நம்ம நம்மளே கறந்து குடிக்கலாம்ல.
இல்ல அதை விட இது நமக்கு மிச்சமான மிச்சம். ம்
இப்போ வெளியே வாங்கும்போது அது எல்லாம் சேர்ப்பாங்க, தண்ணி கிண்ணி சேர்ப்பாங்க.
ம்
வியாபாரக்காரங்க இதெல்லாம் செய்வாங்க தானே செய்யும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
தூத்துக்குடி.
எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாலு மாடு கொண்டு வந்தேன்.
ரெண்டு வித்தாச்சு.
ஆமாம்,
இது என்ன ரகத்துல உள்ளது?
இது நாட்டுக்காளை.
ரெண்டு என்ன பழக்கத்துல உள்ளது? என்ன ஏற்கனவே ஓடி இது பரிசு கிரிசு அடிச்சிருக்கா?
இது ரேஷன் வண்டியில் ஒன்று. பரிசு வாங்கலை, இப்போ தான் போட்டு பழகும்.
பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்து களைகள்?
இது ஒன்றரை ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஒன்று பத்து சொல்கிறேன்.
ஒண்ணு பத்து சொல்ற விலை.
ஆமாம், தொண்ணூறுரூவா கேட்கேன்.
கேள்வி வந்தோடனே எதுவும் வச்சாங்களா? தொண்ணூறு. ஓரளவு பக்கத்துல நெருங்கி வந்துட்டே விடுறாப்புல இருக்கா இல்லையா? இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, ஒரு ரூபான்னா கொடுத்துருன்னு பார்த்தேன்.
இன்னொரு பத்தாயிரத்துல அடக்கு.
ஆமாம்,
மாட்டுக்கு ஐயாயிரம். சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை நிலவரங்கள்? மாடு வரத்து இருக்கு, எப்படி இருக்கு விற்பனை எப்படி இருக்கு?
சந்தை சந்தை நல்லா பர பர பரவாயில்லாமல் இருக்கு.
ஏழாயிரத்தி முந்நூறுக்கு ஒரே ஒரு கண்ணு குட்டி. ஏன் பெரிய மாடு வாங்காம சின்ன கண்ணு குட்டி வாங்கிட்டீங்க?
இந்த கண்ணுட்டி வாங்கி வீட்டில் நான் கொடுத்த ஒரு மாடு ஐம்பத்தாறாயிரம்.
ஓ, ஒரு டெக்னிக் இருக்கும் அதுல.
மூணு வருஷம் வளர்த்து
லோ பட்ஜெட், லாபம் அதிகம்.
மூணு வருஷம் வளர்க்கணும்.
இப்போ வாங்கினது ஏழாயிரத்தி ஐநூறு.
நாற்பது ரூபா சொல்றேன்.
நாற்பது சொல்ற விலையே நாற்பது.
ஆமா ஆமா.
சரி, கூட்டி குறைச்செல்லாம் கிடையாது.
ஆ கிடையாது, அந்த சொல்லி கிடையாது கிடையாது.
ம் வியாபாரமா வீட்டுல உள்ளதா?
ஆமா, வாங்கிட்டு வரதான்.
வா வாங்கினதான்.
நம்பர் யாரும் செல்லு கிடையாது.
நான் நம்பர் கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, கெச்சப் தான்.
நாற்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹெச்எப் ஹெச்எப் தானே? ஹெச்எப் கண்ணுக்குட்டி கைப்பால்.
கல்லுட்டியில் கைப்பால். ஆமா, பால் ரெண்டு நேரமும் ஒரு பத்துக்கு எட்டுக்கு தப்பு வராது.
பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க? பத்து சொல்றீங்க, எட்டு வந்து குறையாது.
ஆமா, எட்டுக்கு தப்பு வராது.
ஈத்து எத்தனாவது ஈத்து இதுதான்?
வீட்டு மூணாவது.
மூணாவது ஈத்து.
ஆமா.
சரி. இந்த மாட்டோட சிறப்புன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க வாங்குறவங்ககிட்ட?
வாங்குறத கெச்சப்பு மாடு கொஞ்சம் ஈத்துமான்னு சொல்லுவோம். அதான் நடக்கும்.
ம் சரி, நாற்பது சொல்றீங்களே, எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அஞ்சு அஞ்சு கேட்டா கொடுக்கலாம்.
ஆ,
முப்பது ரூபாய் கிலோ உடச்சி சொல்லுங்க, இல்லைங்க.
ஓ, அதே கீழே உடைக்காங்க.
ஆமா ஆமா, கீழே சொல்லுங்க, கே இல்லைங்க.
ஆ சரி, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன், இதுக்கு கீழே குறைய மாட்டேன் அப்படின்னா நீங்க ஏதாட்டும் முப்பதுக்கு மேல வந்தா பேசலாம்.
முப்பதுக்கு மேலே வந்தா கொடுத்துடலாம். ஆமா, இல்லைன்னா இல்லை.
ஆ, இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமா.
கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி சேர்த்து கொட்டை.
கொட்டை கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சாயிரம். எத்தனாவது ஈத்து இருக்கும்?
இது ரெண்டு மூணாயிரத்துண்ணே.
மூணாவது ஈத்து. உங்க வீட்டு யூஸுக்கு தானா?
எங்கள் வீட்டு விஷயம்.
ஆ,
நான் யாருக்கும் கொடுக்கல பால் வீட்டுக்கு.
வீட்டு யூஸுக்கு. பால் உங்களுக்கே மட்டும்தான்
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு கறந்து
அப்படியா? பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
அவர் சொல்கிற மாதிரி எங்கே இருக்கும்?
இல்ல, அவங்க சொன்னது என்ன, நீங்க எதிர்பார்த்தது என்ன?
அவர் நாலு லிட்டர் இருக்குங்க, இது நாலு லிட்டர் எங்கே இருக்கும்?
சரி, நீங்க எதிர்பார்த்து ஒரு மூணு எதிர்பார்த்துருப்பீங்களா?
மூணு ரெண்டு ரெண்டாயிரம் பரவாயில்ல.
போதும், ரெண்டு இருந்தாலே போதும்.
ரொம்ப.
சரி, இந்த மாடை செலக்ட் பண்றதுல என்ன எல்லாம் பார்த்து செலக்ட் பண்ண?
நான் இந்த மடுவெல்லாம் பார்த்தேன், மடுவில் கறந்து பார்த்தேன், நல்லா கறக்கு.
சரி, மடுவில் என்ன பார்த்தீங்க? சரி, நாலுலேயும் பால் வருது.
நாலு பால் வருது. சில இதில் கறக்கும்போது ஒரு ஒன்றில் நிற்கும், ஒன்றில் வராது.
சரி
இது நாலு இது நல்ல பால் கறக்கு, மடு நல்லா இருக்கு.
சரி சரி. ஆ,
சில இதில் இந்த பொறி பொறியாக இருக்கும் மடுவில், அதெல்லாம் சில இதில்
ஓஹோ, இதெல்லாம் ம் இது நல்லா இருக்கு என்ன?
ஆமாம் நல்லா இருக்கும். ஈ ஈச்சி எல்லாம் இருக்கும் நிறையா ஈச்சி. இந்த கண்ணுட்டியில் ஈச்சி இருந்ததுன்னா கண்ணுட்டி செத்து போயிடும். அதே எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருந்தோம்.
சரி,
அது இந்த வெள்ளையில் கருப்பில் வெள்ளை போட்டது
அதே மாதிரி வேணும்னு வாங்கிட்டியா?
அதே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்திடலாம். வேற இருந்துச்சு மாடு கொஞ்சம் வெத்த வெத்தல தான் இருக்கு, சரி ஆக்கிடும்.
ஏ சரி சரி, ஆக்கிடலாம். ஏன் கடையில் பால் வாங்காம நீங்க மாடை வாங்கிட்டீங்க?
இல்லைண்ணே, கடையில் பால் வாங்கினா அவங்க அது எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம், ஈஸியாக பால் வாங்கிட்டு ஒரு பாக்கெட் பால் வாங்கி காய்ச்சிடலாம்.
நம்ம வீட்டில் வச்சு கறக்கிற மாதிரி இருக்காதுல்ல.
ம்
நம்ம வீட்டில் வச்சு நாங்கள் யாருக்கும் மாடு முன்னே வச்சிருந்தோம், வீட்டில் வச்சு கறந்து கொடுத்த மாதிரி இருக்காதுல்ல.
ம்
மெயினாக தவிடு குச்சி புண்ணாக்கு போட்டாலே மாடு நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஒரு வாரத்துக்கு எப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா
வாரத்துக்கு என்ன ஆகும்? ஆயிரத்தி ஐநூறுரூவா. இல்லை, அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு பால் கிடைக்குமா?
பால் கிடைக்கும். நல்ல தீனி போட்டாச்சுன்னா மாட்டில் பால் இருக்கும்.
பால் கிடைக்கும்.
நல்ல நாங்கள் நாட்டு மாடுக்கு தான் வந்தேன்.
சரி,
நாட்டு மாடை கொண்டு வர மாட்டேங்காங்களே யாரும், அவங்க கிடைக்க மாட்டேங்குது.
ஆ, ஒரிஜினலாக கிடைக்க மாட்டேங்குது.
சில இதில் அந்த கிராஸுங்காங்க, நாட்டு மாடுல சில இதில் கிராஸுங்காங்க.
ஆ ஆ ஆ, அதுதான் கிடைக்கும்.
அப்படின்னு என்ன செய்ய முடியும்? அதுக்கு தான் பேசாமல் இதை வாங்கிட்டு போயிடும் பார்க்க. ஆனால் அதுதான் சார் உடம்புக்கு நல்லது.
ஆ
நாட்டு மாடு மாதிரி பால் எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும்.
ஆ, அதான் நல்லது.
பால் கம்மியாக தான் இருக்கும்,
ஆ ஆ,
உடம்பு சத்து.
சத்து. இந்த வீட்டில் உள்ளவங்க வந்து சந்தையில வாங்குறவங்க என்னையெல்லாம் பார்த்து வாங்கணும்.
சார் பெரும்பாலும் சந்தையில் வாங்குறதுல சில வந்து வந்து ஏமாந்துருவாங்க. இப்போ நானே ஏமாந்துட்டேன்னா எனக்கே சந்தேகமாக இருக்கும். நான் இதை வா கொண்டு போய் தண்ணின்னு வச்சு பால் கறந்து பார்த்தா தான் தெரியும்.
சரி சரி. ஆ
கறந்து பார்த்தா தெரியும், இல்லைன்னா தெரியாது.
இல்லை, ஓரளவு நம்ம சந்தையில கணிச்சு வாங்கணும்னா என்ன எல்லாம் பார்க்கணுங்க?
ஏன்னா இதை கணிச்சு பார்க்கணும், அந்த இடத்துல மடுவை பார்க்கணும், கால் நல்லா நடக்கான்னு பார்க்கணும்.
சரி. ஓ, நடக்குதான்னு பார்க்கணும் நல்லா.
ஆமாம், மெயினாக நான் நடக்கதான் பார்க்கணும்.
ம் ம்.
ஈச்சி ஈச்சி நிறைய இருக்கான்னு பார்க்கணும். ஈச்சி இருந்தாலே மாட்டில் பாதி உயிர் போயிடும்.
ஓஹோ, ஆ
அதெல்லாம் பார்க்கணும். எல்லாம் பார்த்து தான் வாங்கணும்.
வாங்கணும்.
இல்லை இப்போ நான் இந்த மாடு வாங்கியிருக்கேன், எனக்கு இன்னும் ஒரு இது லெவல் கொண்டு வரதுக்கு ஒரு மாதம் ஆயிரும்.
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம் காத்தபுரம்.
ஆமாம்,
சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க, நீங்கள் வாங்கினதை பற்றி.
மாடு ஒரு நாலு லிட்டரு பால் இருக்குன்னு இருக்காங்க.
சரி.
பாலுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ, நாலு லிட்டர் பால். ஈத்து எத்தனாவது ஈத்து? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
இது மூணாயிரத்து மூணாயிரத்தி எண்ணூறு இருக்குது. கண்ணு விட்டு காளைங்கன்னு.
ஆ, பாலக்கண்ணு மூணாவது ஈத்து.
ஆமாம்
சரி, பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க?
ஆமாம், அவங்க அஞ்சு அஞ்சு இருக்குன்னு இருக்காங்க. நான் ஒரு நாலு லிட்டருக்கு கேரண்டி வச்சுருக்கேன்.
பத்து. அஞ்சு அஞ்சும் பத்து சொல்லியிருக்காங்க.
பத்து சொல்லியிருக்காங்க.
நீங்கள் என்ன எதிர்பார்க்க?
நான் ஒரு எட்டு லிட்டருக்கு எதிர்பார்க்குறேன்.
எட்டு லிட்டர்.
ஆமாம்,
இந்த பால்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாட்டும் அதிகப்படுத்துறதுக்கு ஏதாட்டும் தீவனங்கள் இருக்கா?
அதுக்கு மிச்சர் புண்ணாக்கு தான்
மிச்சர் புண்ணா. ஆனால் மிச்சர் புண்ணாக்கு நிறைய பேர் வேண்டாம் அப்படிங்கிறாங்களே.
அது சொல்லுவாங்க. மாடு உருகும்பாங்க.
ஆ
அதாவது பால் எடுக்கணும்னா மிச்சர் புண்ணாக்கு போட்டால் தான் பால் இருக்கும்.
சரி. ஆ ம் ம் ம்
பாலுக்கு வந்து மிச்சர் புண்ணாக்கு தான் அது மெயின். சில குச்சி புண்ணாக்குன்னா அது உடம்பு வைக்கும், பால் திக்னஸ் இருக்கும்.
திக்னஸ்.
ஆமாம், அது
இந்த எஸ்என்எஃப் ஃபேட்டெல்லாம் கூட்டுறதுக்கு எதுவும் இது இருக்கா?
அது குச்சி புண்ணாக்கு போட்டால் தான் ஃபேட்னஸ் போகும்.
குச்சி புண்ணாக்கு போட்டால் தான் கூடும்.
குச்சி புண்ணாக்கு தான் அந்த ஃபேட்டை கூட்டுறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது மிச்சர் புண்ணாக்கு போட்டால் மாடு மெலிஞ்சு பால்
பால் பால் வந்து அதிகரிக்கும்.
ம் ம் ம்
ஒரு நேரத்துக்கு கறவை மாட்டுக்கு அதோட தீனி செலவு,
ம் ஓ ஆ சூப்பர். ஆ
ஒரு நேரம் நம்மளுக்கு
ஒரு ஒரு நேரம் ஒரு நேரம் நம்மளுக்கு இந்த
ம்
இதுதான் கணக்கு. ஆனால் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சாங்கன்னா தீவன செலவே போயிடும்.
மாதிரி தான் கணக்கு பண்ணிக்கணும். போயிடும்.
ம்
அவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு மாடு கிடக்கணும்.
நாலு மாடு அஞ்சு மாடு இருக்கணும் அப்போ தான் நம்ம.
ஒரு மூணு மாடு நாலு மாடு சென்னையாக இருந்தாலும் ஒரு மூணு மாட்டு கறவை அந்த தவிடு புண்ணாக்கு அதையாவது கரெக்டாக கொண்டு போகும்.
ம்
அந்த அஞ்சு மாடு ஈனுச்சுன்னா அடுத்தால இவங்களை ஈக்குவல் அதுல இருந்தால் ப்ராப்பர்ட்டி எடுக்கணும்
அதனால தான் மறுபடியும் மறுபடியும் மாடை வாங்குறாங்க அந்த கரை நின்ன பிறகு.
வாங்குறாங்க. அதே தான்.
ஆ அதான்
இப்போ இவனுக்கு ஒரு மாடு இப்போ சென்னை ஆகிட்டுன்னு தான் வந்தான், அது பால் நின்று போச்சு.
ஆ
இப்போ அதை ரோலிங் பண்ணிருக்கனால இந்த மாடு கிடக்கும்.
இது வாங்க.
வாங்க. இந்த மாடுகள்ல என்ன ரகம் வந்து இந்த பண்ணைக்கு நீங்க உங்களை மாதிரி ஒரு வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும்?
பண்ணைக்கு பொறுத்தளவு அச்சப் மாடு மட்டும்தானே,
அதில் ஹெச்எப்பு தான்.
ம்
அதை மிஞ்சி மாடு கிடையாது.
கிடையாது.
பத்து பத்து கறந்துச்சுன்னா பத்து லிட்டர் பால் அதுக்கு போனாலும் பத்து லிட்டர் பாலாக எடுக்கலாம். இதில் அஞ்சு லிட்டர் பால் தான் அதே ப்ராப்பர்ட்டி தான் இதுக்கும் பண்ணுதான், இது அஞ்சு லிட்டர் தான் எடுக்க முடியும்.
வேலையெல்லாம் ஒன்னே ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான், எல்லாமே ஒரு
ஒன்றே ஒரே வேலை தான். இதுக்கு நீங்கள் அந்த பத்து லிட்டரு கறக்க மாட்டுக்கு தீவனம் வைக்கிறதும் இப்போ அதே தீவனம் இதுக்கு வச்சாலும் இது கூட ரெண்டு லிட்டர் தான் எக்ஸ்ட்ரா கறக்குமே தவிர அதே மாதிரி கறக்காது.
ரெண்டு லிட்டருக்கு அதுதான், பத்து லிட்டருக்கு அதுதான் ஆகலை.
ம் இல்லை, அதுல ஃபேட் எல்லாம் கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க.
அதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம்.
அது கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
அதில் ஃபேட்னஸ் கம்மியாக இருக்கும்.
ம் கவுண்டிங் அதிகமாக இருக்கும், லிட்டருக்கு அதிகமாக இருக்கும்.
ஆ அதிகமாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகம், இது மெயின்டெனன்ஸ் கம்மி.
கம்மி. இது என்ன விலை சொல்லி எப்படி முடிஞ்சது? ஏ
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா.
அவங்க ப அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு கேரண்டி கொடுத்தாங்க.
அஞ்சாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. ம்
நம்மளை பொறுத்தவரை நாலு நாள் எட்டு லிட்டரு கறக்குங்கிற ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கையில வாங்கி.
சரி.
போனாதான் தெரியும்.
ம் இந்த என்ன கணக்கில் இந்த விலையெல்லாம் குறைக்கிறீங்க? இந்த விலை குறைக்கிறதுக்கு ஏதாவது டெக்னிக் இருந்தால் சொல்லுவோம்.
மாட்டை பொறுத்துன ஒரு மாட்டை பார்த்து இந்த மாடு தேருமா தேராதா, இந்த மாடு போனால் கறக்குமா, தோல் நைஸை பார்க்கணும், மாடு உடம்பு கட்டு, மாடு நீளம், இதெல்லாம் பார்த்தாதான் இதோட மாட்டோட கறவை எப்படின்னு தெரியும்.
ம் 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 சரி. இந்த தோலை வச்சே பால் இது வந்து சொல்றாங்களே.
இது வந்து பப்பா தொலி மாடுமாங்க. இந்த சிலது வந்து ரப்பர் மாதிரி இருக்கும்.
இல்லை உங்களை கறந்து காமிக்கிறேன்.
இது வந்து பப்பாத்தோலி மாடு வந்து கறக்கும்.
ஆ ஓ, வவ்வா துளி
செல்ல வந்து ரப்பா இருக்கும். அது வந்து கர கறவையில் கொஞ்சம் கம்மியாக கம்மியாக இருக்கும்.
ரெண்டாவது உடம்பு கட்டு அதிகமாக இருந்தால் சில மாடு கறக்காதுங்க.
உடம்பு வந்து உடம்பு இருக்கிறது வந்து கறக்காது.
கரெக்டா.
ரெண்டாவது குணம், இதுதான் மெயின் நம்மளுக்கு.
ம் மெயினா யார் வேணாலும் கை வச்சுக்கலாம்.
பொம்பளையாவது ஆம்பளையாவது யாருனாலும் கறக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இல்லைனாலுமே அடுத்த ஆள் வந்து கறக்க மாதிரி நிற்கணும்.
ம் ஆ ஆ
காலை தூக்கவோ கையை தூக்கவோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஆள் கறக்க முடியாது.
ம் ம்
இதெல்லாமே பார்த்து சந்தையில் சில மாடெல்லாம் கால் வைக்க கை வைக்க கூடாது.
ம்
இது இப்படி கை வச்சோம்னா நிற்கணும் மாடு.
நிற்கணும். இந்த மடுவோட சைஸுக்கும் பாலுக்கும் ஏதோ கணக்கு இருக்கா?
ஆமாம், இந்த மாடு
பின்னாடி ரெட்டை வரி மாடு
இதுல என்ன ரெட்டை வரி மாடு?
என்ன இருக்கு பார்த்தீங்களா?
என்ன இருக்குல்ல,
ம் ஆமா ஆமா.
இது வந்து ரெட்டை இதாக இருக்கா? சில்லையில் பாருங்க ஒரே இதாக இருக்கும். அது வந்து பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓ சரி. ஆ தொங்கு மடு.
ரெண்டாவது தொங்கு மாடு எடுக்கக்கூடாதுண்ணே. பை இங்க இருந்தே தொங்கி கீழே வரைக்கும் தொங்கும்.
ரெண்டு இதாக டபுள் இதாக இருக்கா?
ஆ ஆமா ஆமா.
இதுல வந்து பால் நல்லா இருக்கும்.
ரெண்டா காம்புக்கும் காம்புக்குள்ள ஃபேஸ்
ம் ம்
அது வந்து ஆல்ரெடி இதில் கேப் இருக்கு.
என்ன இருக்குல்ல,
கேப்
ஆமா. ஆ ம்
இந்த ஃபேஸ் ஆச்சு இருக்கணும். இப்படி ஒட்டிட்டு இருக்குது அதெல்லாம் அவ்வளோ கறவை இருக்காது.
ஆ
காம்பு ஃபேஸு, ரெட்டோடி மடி, தோல் நைஸு, இது எல்லாமே பார்த்தாதான் ஒரு மாடோட அம்மா.
ம் வா சூப்பர், அருமையான தகவல். ஆ இதெல்லாம் பார்க்கணும். இந்த ரெட்டை குறுக்கு அப்படின்னு சொல்றாங்களே,
ரெட்டை குறுக்கு வந்து வளர்ப்பு மாட்டில் கண்டுபிடிக்கலாம். மெலிசல் மாட்டில் சிலவங்க கண்டுபிடிச்சிக்கிடுவாங்க. அது நரி எலும்பும்பாங்க.
முடியாது. ஓ
எலும்பு வந்து பொடிசா இருக்கும். கொஞ்சம் எலும்பு வந்து இந்த எலும்பு வந்து கொஞ்சம்
பொடுசா இருக்கா, எவ்வளோ தீனி வச்சாலும் தேராது மாடு.
ஆ சரி, அந்த எலும்புல ஏதோ பாக்குறாங்கல்ல, எலும்பு ஒரு எலும்பு இருக்கா அப்படின்னு.
பருவருப்பாக இருக்கணும். அதனால வந்து கறவை நல்லா இருக்கும். அது வந்து இந்த இந்த இருக்குல்ல, இந்த எலும்பு அரை எலும்பு இருக்கும்.
அது இந்த எலும்பை சிலவங்க துண்டெலும்பு,
ஆ அதான் கேக்குறேன்.
அது குறை
அது துண்டெலும்பும்பாங்க.
ஆ அது ஆ
அந்த துண்டெலும்பு மாட்டை யாரும் அடிக்க வைக்க
ஆ
இந்த எலும்பு பிறவிலே கொஞ்சம் பாதியா இருக்கும்.
சிலவங்க ஏற்ற போகும்போது முறிச்சு போடுவாங்க.
அது கொஞ்சம் பார்த்து தான் வாங்குவாங்க.
அந்த பாதியா இருக்கிறது. ஆ அது இருக்கிறது நல்லதா இல்லாத நல்லதா?
சிலவங்களுக்கு பிடிக்காது
ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த ராசியை பொறுத்து.
ராசி
சிலவங்க குறை உள்ளதுதான் எனக்கு நல்லா இருக்கும்பாங்க. சிலவங்க சொல்லுவாங்க சுழி இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு மாடு வேணும்ட்டு.
ம் ம் ம்
அதே மாதிரி.
அவங்க வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும், அதில் அவங்க ப்ராப்பர்ட்டி எடுத்து விடுவாங்க.
ம்
ரேட்டு கம்மியாக இருக்கும் ரொம்ப சில இது பால் அவங்க நினச்சதை விட அதிகமாக இருந்ததுன்னா அது அவங்களுக்கு பெனிஃபிட்.
ம்
அந்த மாதிரி தான்.
இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கினது. கண்ணுக்குட்டி இருக்கா அப்புறமா? இருபத்தி ரெண்டு. பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? அஞ்சு லிட்டர். வீட்டு தேவைக்காக வாங்கியிருக்கீங்க என்ன? சரி, வீட்டில் எவ்வளோ மாடு கிடக்கு? ரெண்டு மாடு கிடக்கு. இதையும் சேர்த்து போடுறீங்க என்ன?
இப்போ தான் ஃபஸ்ட்டு மாடு. ஆ இனிமேல் வாங்கணும்.
ஃபர்ஸ்ட் மாடு. இது என்ன தேவைக்காக? வியாபாரத்துக்கா, வீட்டுக்கா, பண்ணைக்கா?
யா வியாபா வியாபாரத்துக்கு.
மாடு வியாபாரத்தம்.
ஆமாம் ஆமாம், பால் மாட்டு வியாபாரம், செனை மாடு.
மாடு வியாபாரம் பார்க்குறீங்க. சரி. ஆ
இது தலையீத்து மாடு, நல்ல பால் கறக்கும்.
சரி. இது ரகம் என்ன ரகத்தில் வரும்? இரு பிறவியில் வருமா அப்படி?
இல்லை, original jersey.
Jersey, original Jersey.
ஆமாம்,
பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
பால் ஒரு நே ஒரு நேரத்துக்கு ஆறு லிட்ரு கறக்கும்னு எது சொல்லியிருக்காங்க.
ஆறு ஆறும் பன்னெண்டு சொல்லியிருக்காங்க.
பன்னெண்டு சொல்லியிருக்காங்க, பத்தாவது கறக்கும்.
பத்து. நீங்கள் வீட்டில் சொல்லி கொடுக்குறது எவ்வளோ சொல்லுவீங்க?
ஆமாம்,
ஒரு பத்து சொல்லுவீங்களா?
ஆ பத்து சொல்லுவோம்.
ஒரு ஆள் வாங்குறாங்கன்னா.
ஆமாம், நாங்கள் எங்கள் நாலு நாள் கழிச்சு வீட்டில் கறந்து பார்த்து வாங்கிட்டு போவாங்க.
இந்த பாலெல்லாம் இப்போ கறந்து கீழே விட்டீங்களா? சந்தையில் வாங்கின மாடா என்ன?
அவங்க ரெண்டு நேரம் கறக்காம வச்சு கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம வண்டியில் ஏற்றி இறக்கிறதுக்கு இல்லை மாடு கொஞ்சம் இதாகிரும்.
சரி. ஆ
அதனால் கறந்த மாடு ஃப்ரீயாக ஏறும்ல, அதுக்காக.
ஆ ஆ அப்போ சந்தையில் வாங்கச்சுல இதையும் நம்ம கவனிக்கணும்.
ஆமாம், கவனிக்கணும்.
கறந்து கீழே விட்டுட்டு போயிடணும்.
ஆமாம், அப்படின்னா நாளைக்கே மாடு பாலாயிரும். இதே நாங்கள் கொண்டு போய் நாளைக்கு இப்போ சாயங்காலம் கறந்தோன்னா நம்ம கூட ரெண்டு நாள் ஆகும் பாலாக.
பாலாயிரம்.
இதுனா சீக்கிரம் பாலாயிரும், மாட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
ம் ஓ சூப்பர்ண்ணே.
ஆ
சரி, இந்த சந்தையில் வந்து மாடு வாங்கச்சுல நம்ம கவனிக்க வேண்டியவைகள் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஒரு ஆள் புதுசாக வராங்க சந்தையில் வந்து மாடுகள் வாங்கச்சுல என்னென்னலாம் கவனிச்சு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன?
மெயின் நாலு க மெயின் நாலு நாலுக்கு நாலு காம்பை செ செக் பண்ணணும்.
ம்
அந்த காதில் புண்ணு இருக்கான்னு காதை பிடிச்சி பார்க்கணும்.
ம் ம்
மாடு அசை விட்டுதான்னு பார்க்கணும். வயிறு ஏற்றிருக்கான்னு பார்க்கணும். அப்படியெல்லாம் செக் பண்ணி வாங்கணும்.
ம் ம் இவ்வளோ செக் பண்ணணும்.
ஆ
அந்த கண்ணுக்குட்டிலாம் சில இது இது பண்ணிடுறாங்க அப்படிங்கிறாங்களே.
அது கண்ணுட்டி நான் கையில் பிடிச்சி பார்ப்பேன். அந்த கண்ணுட்டி பின்னாடி மாடு வந்தால் தான் அந்த மாட்டை வாங்குவோம்.
ம் ம் ஓ, அப்படி செஞ்சுருவாங்க.
இல்லைன்னா சேப்பு கண்ணுட்டி போட்டுருவாங்க. ஆ அதை ரொம்ப தெளிவாக பார்க்கணும் பால் மாட்டில்.
சேத்த கண்டு விட்டுனா மாடு மாடு பின்னால வராது.
வராது. மாடை இழுத்து பார்த்தோன்னா கண்ணுக்குட்டி வராது.
ஆமாம், அது கண்ணு கண்ணுட்டி பின்னாடி மாடு வந்தால் மட்டுமே மாடு வாங்குவோம்.
வராது, மாடு வராது. கண்ணுட்டி இருந்தா மாடு வராது.
வாங்குவோம்.
ஆ
ம். தீவனங்கள்லாம் என்ன தீவனம் போட்டால் மாடுக்கு ஒரு பெஸ்ட்டு, பாலுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் என்ன?
எங்கள் எங்கள் ஏரியாவில் நல்லா புல் மேயும், சோள நாற்று பாவி வச்சுருக்கோம்.
ம்
நைட்டு வைக்கல் போடுவோம்.
ம் மாடு வளர்ப்பு லாபம் தானா?
ஆ லாபம் தான். நல்லா நல்லா முறைப்படி வளர்த்தா லாபம்.
ம் முறைப்படி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை புள்ளி வைக்கிங்களா?
அதை அதை ரசி ரசித்து வளர்க்கணும்.
செட்டி போட்டுட்டு அதையும் பால் கறக்க போனா
ரசனை இருக்கணும்னு
ஆ அதை ரசனையோடு வளர்த்தா அதில் லாபம்.
லாபம் இருக்கு.
ஆமாம்,
சரி, இதை வியாபாரி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க எப்படி குறைச்சி வாங்குனீங்க, நீங்க என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நாங்கள் பேசி முப்பத்தெட்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
சரி, நீங்க வாங்கினது முப்பத்தி எட்டு.
ஆமாம், நாங்கள் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நாற்பதாயிரம் ஆயிரும் செலவோட.
சரி, நீங்க எவ்வளவு? சரி,
அதுக்கு மேலே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடச்சா கொடுத்துருவோம்.
நாற்பத்தி ரெண்டுன்னா அந்த கண்ணுக்குட்டியும் மாடையும் கையில கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
இது ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்? அது முதல் ஈத்து.
இது ஒரு இதுதான் ஃபஸ்ட்டு இது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாற்பத்தி ரெண்டுன்னா கையில கொடுத்துடலாம்.
கனி களியக்காவிளை.
களியக்காவளை.
ம்
இங்க உள்ள மாடுகள் அங்க வந்து போனா நல்லா டெவலப் ஆகுதுன்னு சொல்றாங்களா, உண்மையா?
உண்மை. அது ஒரு ரொம்ப நாள் ஆகும், ஒரு மாதத்துக்கு கிட்ட ஆகும்.
இல்ல பால் இங்க ஒரு அஞ்சு லிட்டர் இருக்குன்னா அங்க போனோம்னா ஒரு ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் ஆகும்னு சொல்றாங்களே, ஆகும்னா
அது ஆறு ஏழு லிட்டர் ஆகும். சாப்பாட்டில் கிளைமேட் மா மாறும்போது ஆகுது.
ஆகும்னா நீங்க
ஆ ரெண்டு மாடு வாங்கணும், ரெண்டு மாடு வாங்கிட்டேன்.
ரெண்டு வாங்கியாச்சு.
ஆமாம்.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க.
இதனோட விலை இரு இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலாயிரம்.
ஆமாம்.
கண்ணுக்குட்டி கிடையாது.
இல்லை,
பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க?
பால் ஒரு நாலு லிட்டர் பால் கிடைக்கணும்.
நாலு லிட்டர் பால் இருக்குன்னு இருக்காங்க.
ஆ.
சரி, ரைட். பெரிய சைஸ் காளை மாடுகள் ரெண்டு செட்டு கொண்டு வந்திருக்காங்க. என்ன விலைன்னு தெரியல. நம்ம தமிழ்நாட்டு இனங்கள் நாட்டின மாடுகள்ல வந்து நாற்பது இனங்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அதுல இது ஒரு குட்டை, தஞ்சாவூர் குட்டை, நாட்டுக்குட்டை அப்படிம்பாங்க. அதுல இது ஒரு குட்டை ரக பசு மாடு. சைஸே இவ்வளவுதான், பெரிய மாடு. இது விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ரகங்கள்லாம் இப்ப பெரும்பாலும் அழிஞ்சிக்கிட்டு வருது. இதெல்லாம் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். ரேர் இது. நல்ல இதோட பால் வந்து அற்புதமான நல்ல ஒரு மெடிசன் சொல்லுவாங்க, தாய்ப்பாலுக்கு சமமானது அப்படிம்பாங்க. ஆஹ் வீரவநல்லூர்ல இருந்து மாடுகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
ஆமா,
எவ்வளவு மாடுகள் பிளான் பண்ணி வந்தீங்க இன்னைக்கு?
ஒரு காலைக்கு தான் வந்தோம்.
ஒரே ஒரு காளை. இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
மரம் அடிக்க தான், தொழில் அடிக்க, தொழில் அடிக்காம விவசாயத்து.
விவசாயத்துக்கு. சரி சரி. விவசாயத்துக்கு பார்த்து வாங்குறது என்ன மாதிரி நினைச்சு வந்தீங்க?
ஆ இந்த மாதிரிக்கா
என்ன மாதிரி, என்ன விலையில இருக்கணும், என்ன ரகத்துல இருக்கணும்?
கம்மியா இருக்கிற ரேட்டுக்கு தான் வந்தோம்.
ஆஹ் நினைச்ச மாதிரி அமைஞ்சு போச்சு. என்ன நல்ல ரேஸ் காலமா இல்ல இருக்கு. என்ன என்ன வேலை சொல்லி எப்படி முடிஞ்சது?
சொல்லியிருக்கேன், இன்னும் முடிக்கல.
முடிக்கல, பேசிக்கிட்டு இருக்கீங்க.
பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமா.
ஆ, கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுக்குட்டி கிடையாது.
கிடையாது. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பால் மூணு மூணு இருக்காங்க.
மூணு ஆறு.
ஆமா, ஆறு.
நீங்க எதிர்பார்க்கறது?
எதிர்பார்க்க மூணு மூணு எதிர்பார்க்கோம். நாங்களும் எதிர்பார்க்கோம்.
சரி.
பத்து பால் தானே?
பத்து பால். எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து. இந்த மாடை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. இதுக்கு வீட்டுக்கா பண்ணைக்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு.
வீட்டுக்கு.
ஆமா, வீட்டுக்கு.
இதை எப்படி செலக்ட் பண்ணீங்க? ஒரு வீட்டுக்கு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எல்லாம் பார்த்து வாங்கணும்?
காம்பு நாலு காம்பு நல்லா சுத்தமா இருக்கான்னு பார்க்கணும்.
சரி,
வேற சுழி எதுவும் இருக்கான்னு பார்க்கணும்.
சுழிலாம் மெயினா எந்த சுழி பார்ப்பீங்க?
முதுகுல, வால்ல, நெத்தியில.
சரி, அதெல்லாம் பார்க்கணும், சரி, இதெல்லாம் என்ன ரகம் அந்த மாடு?
இதை பார்க்கணும். பார்த்து வாங்கணும். அது தெரியல.
தெரியல. மாடு பிடிச்சிருக்கு, வாங்கி
மாடு பிடிச்சிருக்கு, வாங்கியாச்சு. வீட்டுக்கு தேவை, பாலுக்கு வேணும் பிள்ளைகளுக்கு.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
முடியல.
இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்க தான் கொண்டு வந்திருக்கீங்க என்ன? வீட்டில் உள்ளதா?
வீட்டில்.
ம், வீட்டில் எவ்வளோ மாடுகள் வச்சிருக்கீங்க?
மாடு இப்போ அஞ்சு ஆறு மாடு.
ஆறு மாடு இருக்கு. இது ஒன்று மட்டும் கொடுக்கலான்னு பாக்குறீங்க?
ரெண்டு மாடு கொண்டு வந்தா ஒன்று வித்துருக்கு, ஒன்று விற்கல.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. ஈத்து தலையீத்து மாதிரி இருக்கு.
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து.
ஆமா.
பார்க்க நல்ல சித்து மாடு அம்சமா இருக்கு.
ஆமா.
இப்ப கறவை இருக்கா செனையா இருக்கா?
ஆ.
கறவை இருக்கா செனையா இருக்கா?
சரி சரி.
செனை.
கையை போட எடுக்கட்டும்.
ஆ, எடுங்க எடுங்க, வியாபாரம் நடக்கு.
பால் எவ்வளோ இருக்கு? பால் அஞ்சு ரெண்டு ஏழு இருக்கா? சரி, குறைச்சி தரலாமா?
முடியல, ஒரு மாடு வீட்டுக்கு போகுது. மாடு விலை குறைச்சாங்க.